ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கழனிக்கு போகலான்னு வந்தேன். காட்டு வழியாக தான் நம்ம கழனிக்கு போனோம். போகிற வழியில் மழை நல்லா பெஞ்சிருந்தது. கலாச்செடி பாத் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. கலாச்செடி நல்ல மழைக்கு பூ எடுத்திருக்கு. ஆடி மாதம் வந்து பழம் பழுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூ எடுத்து ஒரு சில பிஞ்சு வச்சிடுச்சு. இது காய் தெரியும்னு நினைக்கிறேன். இதை செவுருது பாருங்கள், கொஞ்சம் ப்ரௌன் கலராக இருக்கிறதுலாம் சிவந்த காய். இது வந்து ஃபுல் பிளாக்காக மாறும். ஃபுல் பிளாக்காக மாறினோடனே பழமாக இருக்கும். ஆடி மாதம் ஆடி கிருத்திக்கு அப்போல்லாம் பழுத்துரும். காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது. கொஞ்சம் புளிப்பு சுவையாக இருக்கும். பழம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். பழம் வந்து தித்திப்பும் கொஞ்சம் புளிப்பும் சேர்ந்த மாதிரி இருக்கும். இது வந்து காய் காய் சாப்பிட்லாம். நல்லா புளிப்பு சுவையாக தான் இருக்கும். எத்தனை பேர் சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.